இது சாணி எடுக்கிற ட்ராலி. இது சாணி எடுக்கிறதுக்கு மட்டும் இல்லை, உங்கள் காட்டு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் எடுக்கவும் உரம் போடுறதுக்கு அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்மள வந்து இந்த இந்த நெல் இது பண்ணுறாங்களா, வேவிக்கிறாங்களா, அந்த குடோனு, டெக்ஸ் டெக்ஸ்டைலு, அதுக்கு எல்லாத்துக்குமே நிறையா வாங்கிட்டு போகிறாங்க. இது வந்து ஒரு பொருள்லேருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், டிரான்ஸ்போர்ட் பண்ணணும், ரொம்ப பக்கம் பக்கமாக இது பண்ணணும் அப்படிங்கிறப்போ வந்து இந்த ட்ராலி அதிகமாக கொடுத்துட்ருக்கோம். என்ன இந்த ட்ராலியில் ஒரு மிகப்பெரிய இது அட்வான்ஸ் என்னென்னா, இது வந்து இரநூறு லிட்டர் பேரலை கட் பண்ணி போட்டிருக்கோம். இரநூறு லிட்டர் பேரலை கட் பண்ணி போகிறப்ப இதோட லைஃப் வந்து ரொம்ப லாங் லைஃப் வரும். இது வந்து கீழே பார்த்தீங்கன்னா full and full M S frame எல்லா ஆங்கிளில் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் வீலும் பார்த்தீங்கன்னா இது நைலான் புது வீலு, டயர் டியூப் வீல் வந்துடும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு ரெண்டு மூணு நாலு டைப்பில் பண்ணுறோம் ட்ராலி. இந்த நாலு டைப்பான ட்ராலியுமே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஃபஸ்ட்டு மாடலு. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாணி எடுக்கிறப்ப கொண்டு போயிட்டு ஒரு இடத்துல வந்து தூக்கி விட்டுக்கலாம். இது அப்படியே ஹைட்ராலிக் மாதிரி தூக்கி விட்டுக்கலாம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாகவும் மூவபிளும் எடுத்துகிட்டு போய்க்கலாம், எங்கே வேணால் எடுத்துகிட்டு போய்க்கலாம். இதை வந்து நீங்கள் அப்படியும் தூக்கி வரனாலும் தூக்கி விட்டுக்கலாம். இது ரெண்டு பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இப்போ லேடிஸ்லாம் வந்து அதிகமாக வந்து இந்த மாடல் தான் கேட்பாங்க. சாணி எடு சாணி ஒரு பக்கம் எடுத்துகிட்டு அப்படியே கொண்டு போய் ஒரு பக்கம் வந்து நம்ம இப்படி தூக்கி விட்டுக்கலாம். இப்படி தூக்கி விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து டைம் கொஞ்சம் சேவ் ஆகும். அந்த முக்கியமாக பண்ணையில் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா சாணி எடுக்கிறது தான் ரொம்ப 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 டைம் லேட் ஆகும். ஒவ்வொரு கூடையும் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா ரொம்ப நீங்கள் ஒன்றில் ஒரு பத்து மாடு இருந்ததுன்னா சாணி எடுத்துக்கு ஒரு மணி நேரம் ஆகும். ஆனால் இது இருந்தது அப்படின்னா ஒரு பத்து நிமிஷத்தில் நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கனாவே என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் ஈவினிங் டைமில் அடுத்த டைம் சாணி எடுக்கிறப்ப வந்து இதை கொண்டு போய் கொட்டிட்டு அது அடுத்த டைம் வந்து பத்து நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். இந்த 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 மாடல் ட்ராலியில் இது உங்களுக்கு என்ன பிளாஸ்டிக் பேரில் தான் போட்டிருக்கோம். அதனால் வந்து உங்களுக்கு லைஃபும் ஒன்றும் ஆகாது, நல்லா லைஃப் வரும். இதுக்கு அடுத்த மாடல் ட்ராலி பார்த்தீங்கன்னா இது தேங்காய் எடுக்கவும் இல்லை உரம் மூட்டை எல்லாம் எடுத்துகிட்டு போகிற மாதிரி வேணும் எனக்கு சிம்பிளாக வந்து என்ன டைப்பில் என்ன சைஸ் கேட்டாலுமே ட்ராலி வந்து பண்ணி கொடுத்துருவோம், ட்ராலி பண்ணி கொடுத்துருவோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே வந்து சிங்கிள் வீலும் பண்ணிகிட்டு இருக்கோம். சிங்கிள் வீல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாடு நாலு மாடு வச்சுக்கிறவங்களுக்கு வந்து சிங்கிள் வீல் ட்ராலி வந்து ஈஸியாக இருக்கும். இல்லை ஒரு பத்து மாடு பதினஞ்சு மாடு வச்சுக்கிறீங்க அப்படின்னா கம்பல்சரி டபுள் வீல் ட்ராலி இருக்குது. இதுலேயே வந்து ட்ரிபிள் வீல் ட்ராலியும் இருக்குது. இது முன்னாடி வந்து ஃப்ரண்டில் வந்து ரொட்டேட்டிங் வீல் வந்துடும். நீங்கள் அதை தள்ளிட்டு போனால் மட்டும் போதும், அது ஈஸியாகவும் இருக்குது. இது வந்து அதே மாதிரி நம்ம வந்து சாணி கட்டுத்தர அந்த மண்ணுக்குள்ளேயெல்லாம் ஓட்டுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் எல்லாத்துக்குமே. இது வந்து அதே மாதிரி வந்து பேரிங் வீல் தான் கொடுத்துருக்கோம். அதனால் வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது மூவ் பண்ணுறதுக்கு எல்லாமே.